நம்முடைய போர் முழக்கம் மத்திய அரசு மாநில அரசு செவிப்பறையை கிழித்து எறிய வேண்டும்.
ஆஹா, தண்ணி கூட கொண்டு வாங்கடா, உண்மையிலே அனல் பறக்குது, வேற லெவல் போங்க.
<laughs>
டக்கு டக்குன்னு சுவிட்ச் ஆன் சுவிட்ச் ஆஃப் ஆகுறீங்களே.
ஏ வீரபாண்டி ஹேட்பேக், நீ ரொம்ப ஓவரா பேசுற. அந்த பார்வைக்கும் கையில உள்ள ஸ்டைலுக்கும் மக்கள்.
ஸ்டைலுக்கு
ஆமா ஆமா.
Radio City, Radio City.
Done Jackson Durai. So மதுரையில் பல விஷயங்கள் ஃபேமஸ். லேட்டஸ்ட் சென்சேஷனாக ஒரு ஃபேமஸான ஒரு ஆள்னா doctor Diwakar sir. Diwakar sir, radio city ஸ்டுடியோஸ்க்கு உங்களை welcome பண்ணுறோம். வணக்கம் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். வணக்கம் சார்.
Super sir. And ரீசெண்டாக எல்லா இடங்களையுமே நீங்கள் தான் வைரல் மெட்டீரியலாக இருக்கீங்க. ஸோ எப்படி இருக்கு இந்த டிராவல்?
ம். ஆ, ரொம்ப நல்லா இருக்கு சார். உண்மையான திறமைக்கும் உழைப்புக்கும் கிடைச்ச ஒரு வெற்றி சார்.
ஓகே. ஆனால் இப்போ டாக்டர் வேலை நீங்கள் கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு வருஷமா நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க.
ம்.
அண்ட் அதுல கிடைக்காத ஒரு புகழ் வெளிச்சம் வந்து இதுல கிடைச்சதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஆ, டாக்டர் துறையிலயும் புகழ் கிடைச்சிச்சு. பட் மதுரை மக்கள் மட்டும்தான் அதை உணர்ந்தாங்க.
ம்
இப்ப வந்து உலக அளவுல நம்மளோட நடிப்பு திறமையை பார்த்து அங்கீகாரம் கிடைச்சது ரொம்ப சந்தோஷமா இருக்கு சார். இந்த நிலை எனக்கு வரும்ன்றது முன்னாடியே தெரியும் சார்.
Super sir. அது முன்னாடி தெரியுமா? அதை எப்படி கெஸ் பண்ணியிருந்தீங்க?
தெரியும். அதான் சார், பள்ளி பருவத்துல இருந்து நான் படிச்சது வந்து நம்ம மதுரை தூய மரியன்னை மேல்நிலை பள்ளி, Madurai Saint Mary's higher secondary ஸ்கூல்னு ஸ்கேல்வாசல் இருக்கு இல்லையா, அது வந்து ஆமா ஆமா சேசு சபை ஸ்கூலு.
ம் நம்மளுக்கு தெரியாதா?
சோ அப்ப இருந்தே நாடக போட்டியில ஃபர்ஸ்ட் பிரைஸ் வாங்குவேன். அப்ப இருந்தே ரொம்ப துடிப்பு மிக்க மாணவனா இருப்பேன் சார். பேச்சு போட்டி, நாடக போட்டி, தனி தனி நடிப்பு போட்டி, மோன் ஆக்டிங், இதெல்லாம் நிறைய பரிசுகளை வென்று நல்ல ஒரு நடிகன் வைங்க.
ம் ம் ம்
காலேஜ் லைஃப்லயும் அதே மாதிரி ஒரு நல்ல நடிகனா இருந்தேன்.
ம்
படிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் சார் மெடிக்கல் ப்ரொஃபஷனல் இருக்கவங்க என்ன பண்ணுவாங்க, நான் வந்து ஒரு பிசியோதெரபிஸ்ட், படிச்சு முடிச்சுட்டு கிளினிக் வைக்கணும், ப்ராக்டிஸ் பண்ணணும், ச- சம்பாதிக்கணும்ன்ற ஒரு எண்ணத்துல வந்துட்டோம்.
ம் ம்
ஏன்னா நான் அப்ப போய் சான்ஸ் கேட்டு அலைஞ்சிட்டு இருக்க முடியாது சார்.
ம் அலைஞ்சிக்க முடியாது. ஓகே.
ஓ, அது வந்து ஒரு குறை இருந்துகிட்டே இருக்கு.
ம்
எப்படி நம்ம நடிகர் ஆகணும்ன்றது நினைச்சதான்.
ம்
பட் அதுக்கு ஏத்தாப்புல ச- ச- சமுதாய ஊடகங்கள் வர அதுல நம்ம திறமையில காட்ட இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்ல இப்போ ஒரு நல்ல அங்கீகாரம் மக்கள் மத்தியில கிடைச்சிருக்கு சார்.
ம் ம்
அடுத்த ஒரு சிவாஜி கணேசன். சோ சிவாஜி கணேசனோட ஒப்பிடுற அளவுக்கும் சூர்யா, தனுஷு, ஆஹ் தனுஷனா சூர்யாவை விட, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா சிம்பண்ணாவை விட ஒரு நல்லா நடிக்கிறாரு, சிங்கிள் டேக்ல நல்லா நடிக்கிறாருன்னு ஒரு நல்ல ஒரு மக்கள் மத்தியில.
ம் ஓகே ஓகே. இதுல எனக்கு ஒரு சின்ன கேள்வி இருக்கு. இப்ப வளர்ந்து வந்திருக்கக்கூடிய நிறைய நடிகர்கள், இல்ல ஏற்கனவே புகழ்பெற்ற நடிகர்கள் கூட சிவாஜி சார் கூட நம்ம எப்படி ஒப்பிடுறதுன்னு சொல்லிட்டு யோசிப்பாங்க.
ம்,
நீங்க இப்ப வளர்ந்து வந்துட்டு இருக்கீங்க, ஈஸியா உங்களை நீங்களே ஒப்பிடுறீங்களே, இதை பத்தி சிவாஜி சார் ஃபேன்ஸே கூப்பிட மாட்டாங்களா?
ம். இல்ல சார், அந்த லெவல் நடிப்பா. இது வந்து மக்கள் கொடுத்த பட்டம். ஒண்ணும் இல்ல. இப்ப த்ரீ படம் இருக்குல்ல, த்ரீ படத்துல தனுஷ் வந்து நடிக்கிறாரு. சோ என்னோட நடிப்பு திறமைய சோசியல் மீடியால இதெல்லாம் ஒரு ஷாட்ல தான் எடுத்தேன். சிங்கிள் டேக்ல அது போட்டேன்.
ம்.
அப்ப அதை பாக்குற மக்கள் வந்து அரண்டு போறாங்க. அந்த சிவாஜி கணேசனோட நடிப்பு திறமை, பவர், அது எல்லாம் உங்க கண்ணுல பாக்குறேன்.
ம்.
அது மட்டும் இல்ல சார், சென்னை யூடியூப் சேனல்ஸ், டிவி சேனல்ஸ்ல அரண்டு போய் உட்காந்துருக்காங்க.
ஓகே. ம். ரெண்டு பேரும். ஓகே.
என்னதை கேட்டாலும் செஞ்சு காக்குறாரு. அடுத்தடுத்து வந்துகிட்டே இருக்கு. லைவா தான் எடுத்தாங்க அவங்க. சார் என்னடா உடனே பண்றாரு, அதனாலதான் இவ்வளவு அங்கீகாரம்.
ஓகே. ம்.
பொதுவா சார் இன்டர்வியூஸ் ஒரு ஆள் ரெண்டு ஆள் எடுத்தாங்கன்னா போர் அடிச்சுன்னு எடுக்க மாட்டாங்க.
ம். ம். ம்.
நம்ம இன்டர்வியூ எத்தனை தடவை எடுத்தாலும் எல்லா மக்களும் பாக்குறாங்க.
ம்.
என்ன ரீசன்னா உண்மையான திறமை.
ம்.
அது போக சார் நான் ஃபர்ஸ்ட் மதுரை ரேடியோ சிட்டிக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். என்ன ரீசனா சென்னையில இருக்கிறவங்க நம்மள வளைச்சு வளைச்சு போக்கஸ் போக்கஸ் பண்றாங்க. குமுதம் ரிப்போர்ட்டர், ஆனந்த விகடனு, நக்கீரனு. சோ என்னடா மதுரை மீடியா எங்க போச்சு நான் கவலைப்பட்டு இருந்தேன். சோ முதல் பெருமை வந்து மதுரை ரேடியோ சிட்டியை தான் அது சேரும். ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே நீங்க இன்ட்ரோ காட்டு மக்களுக்கு அறிமுகப்படுத்தி கொடுக்குறீங்க.
Super super.
So அதனால உங்க நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் சார்.
ஓகே, நிறைய ரீக்ரியேட் ஆக்டிங் பண்ணி போடுறீங்க. அதுல நான் நோட் பண்ணது என்னன்னா, பாத்ரூம்ல செய்ய வேண்டிய வேலைகளை வந்து நடு ஹால்ல பண்ணி நல்லா சோப் போட்டு குடுமியெல்லாம் வச்சு விட்டுருந்தீங்க. அந்த ரீல் எதுக்கு பண்ணீங்க? அந்த ரீலுக்கு பின்னாடி இருக்க விஷயங்கள்?
அதாவது Vijay Sethupathi bathing scene sir, Bhavani bathing scene இருக்கு இல்லையா, அதுல வந்து பாத்தீங்கன்னா அவரு அப்படியே ஒரு கொம்பு மாதிரி வச்சிருந்து வாத்தி அந்த ஒரு டயலாக் பேசுவாங்க இல்லையா.
ஆமா.
பட் அது வந்து பாத்தீங்கன்னா பாத்ரூம்ல போய் பண்ணா ஒரு நல்லா இருக்கும்னு தோணலாம் சார். இன்னொன்னு இன்னொரு ஆள் கேமராமேன் தேவைப்படும். ரெண்டு ரீசன்ஸ்.
ஓகே ஓகே ம்.
பட் ஹால்ல வச்சு பண்றப்ப ஈஸியா இருக்கும். அதனால ஆமா கரெக்ட், ஜன்னலை ஃபிக்ஸ் பண்ணி நீட்டா எடுத்துடலாம்.
ஓகே, ஜன்னல்ல ஃபிக்ஸ் பண்ணி அப்படி. ஓகே
அதுக்காக
ஓகே ஓகே. அண்ட் ஆனா நீங்க பண்ணும்போது இந்த கூச்சம் தயக்கம் எல்லாருக்குமே ஒண்ணு பண்ணி பாப்புலர் ஆகணும்னு ஆசை இருக்கும். இந்த கூச்சம் தயக்கம் இதெல்லாம் எப்படி ஓவர் கம் பண்ணியிருந்தீங்க?
ஆமா ஸ்கூல்லயே நம்ம நடிப்பு அரசனாச்சு.
ஓகே.
இன்னொரு விஷயம் சார், இது எல்லாமே சிங்கிள் டேக் தான். நீங்க சூப்பர் கொஸ்டின் கேட்டீங்க. பாத்ரூம்ல வச்சு நீங்க பாத்ரூம்லயே டீசெண்டா எடுக்கலாம் சூட்டு.
ம் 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 ம்
பட் ஆள் இல்ல, கேமராமேன் இல்ல. ஓகேங்களா? சோ கேமராமேன் கிடையாது, எடிட்டர் கிடையாது, அடுத்தடுத்த சூட் கிடையாது.
ம்.
சிங்கிள் சூட் தான் நம்ம நடிக்கிறோம்.
ஓகே.
என்ன ரீசனா பேசிக்காவே நம்மளோட நடிகர், அந்த நடிகருக்கும் சார் ஒரு நல்ல நேரம் வரணும் அந்த நடிப்பு திறமை சமுதாயத்துல வந்து பரவுறதுக்கு.
ம் ம். ஓகே ஓகே. இப்ப நடிப்புல உங்களுக்கு இவ்வளவு ஆர்வம் இருக்குன்னு தெரிஞ்சிருச்சு. ஆனா உங்களுடைய ஒரு ரீல் வந்து இதன் மூலமா தான் என்னுடைய நடிப்பு திறமை மக்கள் புரிஞ்சுக்கிட்டாங்கன்னு சொன்னா எந்த ரீல நீங்க சொல்லுவீங்க?
Three from Dhanush suicide scene இருக்கா சார், அது நிறைய சார். அந்நியன் உனக்கு தைரியம் தான் அந்த அஞ்சு கோடி அந்த ஒரு அந்நியனோட ரீல் பண்ணேன் சார்.
ஓகே
ஸோ அதுல எல்லாம் நாடி நரம்பு ரத்தம் ஒரு வெறி இது பண்ண முடியும் அப்படின்ற கமெண்ட்ஸும் நல்ல அந்நியன் நல்ல.
ஓகே. நடிப்பு ஊர்ல ஒருத்தனாலதான் அப்படி பண்ண முடியும். ஆனா அதுல மட்டும் நீங்க டிஃப்ரெண்டா மேக்கப் எல்லாம் போட்டு சூப்பரா பண்ணிருக்கீங்க.
ஆமா சார், அது வந்து ஒரு வேஷ்டி தானே, ஈஸி தான். வேஷ்டியை போடுறோம், பூணுல பண்றோம், ஒரு போட்டோ வைக்கிறோம், அவ்வளவுதான்.
ம்.
டக்குன்னு அந்த கெட்டப்பு
ஓகே ஓகே ஓகே. சோ இப்ப வேற ஏதாச்சும் நடிப்பு ஆஃபர் இந்த மாதிரி எதுவும் உங்களை ட்ரை பண்ணிருக்காங்களா நடிக்கிறதுக்கு?
நடிக்கிறதுக்கா நடிக்கிறதுக்கு சார் இப்ப ஏகத்தால சென்னை ஃபுல்லாமே நம்ம பக்கம் தான் திரும்பி இருக்கு.
ம்.
யாராமே மதுரைக்காரன் அப்படின்னு சொல்லிட்டு. சோ கண்டிப்பா அனைத்து டைரக்டர் அவங்களுக்கு தேவைப்பட்ட நேரத்துல கண்டிப்பான ஒரு வாய்ப்புகள் வரும்னு எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு சார்.
ஓகே. ஆனா ம்
ஏன்னா சினி ஃபீல்டே சார் நிறைய சன் டிவி ஆக்டர்ஸே வந்து ஆனா எங்களுக்கு வந்து இன்டர்வியூ கொடுங்க, எங்க actors, serial actors, actors எல்லாம் உங்களை பத்தி தான் பேசுறாங்க.
ம். okay.
ஈவன் கண்டிப்பா சூர்யாவே பார்த்துருப்பாரு அந்த தர்பூசணி படம்லாம்.
பண்ணோம் இல்லையா, தர்பூசணி சாப்பிட்டு அது ரொம்ப ஏதாவது நடிப்பு சார். அதுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம பாக்குற பார்வை கையோட ஸ்டைல் தான், அதையும் ரசிக்கிறாங்க.
ஓகே ஓகே
நான் கூட நிறைய பேர்கிட்ட கேட்டேன், என்னடா அது தர்பூசணி பழம் நார்மலா சாப்பிடுறோம், அந்த பார்வைக்கும் கையில உள்ள ஸ்டைலுக்கும் மக்கள்.
ஸ்டைலுக்கும்.
ஆமா ஆமா.
ஓகே.
சோ
ஆனா எனக்கு தெரிஞ்சு உங்களை சோசியல் மீடியால கொஞ்சம் ட்ரோல் இதெல்லாம் இருந்தா கூட யாருமே உங்களை வந்து ஒரு நகைச்சுவை நடிகரோடய கம்பேர் பண்றதில்ல. உங்களை உங்களை வந்து தனுஷ் கூட கம்பேர் பண்றாங்க, சூர்யா கூட, நடிகர் திலகம் இப்படி கம்பேர் பண்ணி போடுறாங்க. இது எப்படி உருவாச்சுன்னு நீங்க நினைக்கிறீங்க?
சார் நம்ம நிறைய ரொமான்டிக் சாங்ஸ்லாம் பண்றோம், அதுல ஒரு ஹீரோயிசம் தெரியுது சார்.
ம்
ஒண்ணும் இல்ல சார், இன்னைக்கு கூட ஒரு அம்மாவை ட்ரீட்மெண்ட் பண்ணேன், நல்ல லுக் இருக்குப்பா, நல்ல முக லட்சணம்.
ம்
பிளஸ் நம்ம பண்றது எல்லாமே நல்ல நடிப்பு இல்ல.
ம்
சில பேருக்கு நகைச்சுவைனா நகைச்சுவை மட்டும் தான் அவங்களுக்கு செட் ஆகும்.
ம் ம்
நம்ம பாடி லாங்குவேஜ் எல்லாமே செட் ஆகும்.
ஓகே,
டக்கு நீங்க வடிவேல் மாதிரி பண்ண சொன்னா கூட நான் பண்ணிடுவேன், எல்லாமே பண்ணுவேன்.
சூப்பர். பண்ணி காட்டுங்க, எங்க தலைவர் மாதிரி பண்ணுங்க பாப்போம்.
ஆஹ் இந்த படம் இருக்குல்ல, ஃப்ரெண்ட்ஸ் படம், அந்த ஃப்ரெண்ட்ஸ் படத்துல வடிவேல் பண்ணுவாங்கல்ல, டேய் குட்டாச்சி இங்க வா, டேய் இங்க வாடா, டேய் அப்புறம் சொல்லிக்கலாம், இங்க வா, படுத்தாதடா.
ஆ. ஆனா அந்த கற்பூரம் மாதிரி டக்கு டக்குன்னு சுவிட்ச் ஆன் சுவிட்ச் ஆஃப் ஆகுறீங்களே. நடிக்கும் போது வேற ஆளா இருக்கிறீங்க, உட்கார்ந்துருக்கும் போது வேற ஆளா இருக்கீங்க.
இந்த பெருமையெல்லாம் முதலில் சென்ட் மேரிஸ் தூய மரியாதை.
ஆனா உங்களை மாதிரியான ஆட்கள் தான் வந்து இப்ப பாத்துட்டு இருக்கும் ஒரு சின்ன விஷயம் சொல்லலாம். ஆனா சில பேர் வந்து என்ன ஒரு போட்டோ போட்டாலும் கீழே ஏதாச்சும் பேட் கமெண்ட்ஸ் வந்து அதுல ஹர்ட் ஆயிடுறாங்க. பட் நீங்க இவ்வளவு திறமையை காமிச்சு என்ன போட்டாலும் கீழே வந்து உங்களுக்கு கெட்ட வார்த்தையில கமெண்ட்டோ இல்ல ஒரு ட்ரோல் பண்ற கமெண்ட்டோ எல்லாம் வந்துட்டு தான் இருக்குது. ஆனா நீங்க ரொம்ப பாசிட்டிவான பர்சனா இருக்கீங்க. இது எப்படி மத்தவங்க எடுத்துக்கணும், அதை கொஞ்சம் சொல்ல முடியுமா?
யார் அதிகமா வளர்ந்து வர்றாங்களோ அவங்களுக்கு தான் நிறைய பேட் பேட் வேர்ட்ஸ் விழுகும். ஈவன் வந்து மினிஸ்டர்ஸ்க்கு அதிகமா விழுகும். அதாவது உதயநிதி அண்ணா எடுத்துக்காங்க, அவர் அவர் ஒரு பக்கம் ஆக்டர், ஒரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா பொலிட்டிஷியன்ஸ் ரொம்ப அசிங்கமா திட்டிப்பாங்க. அவங்க கண்டுக்கிறது என்ன ரீசனா, அவங்க பெரிய பதவியில இருக்காங்க, எல்லாரோட கண்ணும் அவங்க மேல படுது, அதனாலதான் நிறைய கமெண்ட்ஸ் போகுது.
ம்
அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா தனுஷையே என்னென்ன டாடாரா கிளிக்கிறாங்க.
ம்
சோ அப்படி இருக்கிறப்ப நம்ம இப்போ பண்றப்ப இந்த மாதிரி ட்ரோல் வந்தா அந்த லெவல் நம்மள கொண்டு போறாங்க மக்கள், பெரிய லெவல்ல.
ம் ம் இப்ப நடிப்புன்னா நீங்க இவ்வளவு விஷயங்கள் ரீல்ஸ் மூலமா பாப்புலரா இருக்கீங்க. ஃபேன்ஸ்ன்னா அவ்வளவு ஃபேன்ஸ் இருக்கிறாங்க. கண்டிப்பா பெண்கள் ஃபேன்ஸை பத்தி நீங்க சொல்லி ஆகணும். எவ்வளவு தூரத்துக்கு பெண்கள் உங்களை ஃபாலோ பண்றாங்க?
பெண்கள் ஃபேன்ஸ் தான் சார் ரொம்ப ஜாஸ்தி, அளவுக்கு அதிகமான ஃபேன்ஸ் எல்லாம் ரொம்ப ரொம்ப ரசிக்கிறாங்க. ஈவன் பெரிய பெரிய சீரியல் ஆக்டர்ஸே மெசேஜ் பண்றாங்க, அவங்க லைக் பண்றதா எனக்கு நோட்டிபிகேஷன் வருது.
ஓகே, யாராச்சும் பேர் சொல்ல முடியுமா?
அதாவது நம்மளுக்கு பர்சனலா அனுப்புறாங்க, அது சிலர் ஒத்துக்கிறவாங்க, சிலர் அக்செப்ட் பண்ண மாட்டாங்க இல்லையா.
ஓகே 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 ஓகே
அவங்க நிறைய பேர் பெண்கள் தான் நல்லா பாசிட்டிவ் எடுத்துக்கிறாங்க சார்.
ம் ம்
என்ன ரீசன்னா நம்மளோட ஃபேசியல் ரியாக்ஷன்ஸ், அந்த ரொமான்டிக் சாங்ஸ் எல்லாம் நிறைய போடுவோம்.
ம் ம்
இப்ப கொஞ்சம் பேசிட வேணாம் உன் கண்ணே அந்த மாதிரி பண்றோம் இல்லையா,
பார்த்து அதை கண்ணாடி எல்லாம் பசங்களே விழுந்துருவாங்க போல.
அந்த மாதிரி சில ஃபேசியல் எக்ஸ்பிரஷன்ஸ் பண்றோம் சார், அது மக்களுக்கு பிடிக்குது.
ஓகே
அதனால நிறைய பெண்கள் ரசிகர்கள் நிறைய இருக்காங்க சார்.
ஓகே. இப்ப நடிப்புல கொஞ்சம் நிறைய விஷயம் இருக்குன்னு சொல்றாங்க. இப்ப அழுகிறது, சிரிக்கிறது, கோவப்படுறது, இந்த மாதிரியான ரியாக்ஷன்ஸ் மட்டும் உங்களால இப்ப காட்ட முடியுமா?
ம். ம்.
ஆ ஓகே. இப்ப சிரிக்கிறது.
<laughs>
சத்தம் வராம சிரிக்கிறது, தேம்பி தேம்பி அழுறது, கோவப்படுறீங்க, அதுக்கப்புறம் சாந்தமாகறீங்க. Super sir. நிறைய நீங்க பேச்சு போட்டியில கலந்துட்டு இருக்கிறத நான் கேள்விப்பட்டோம். பேச்சு போட்டியில பேசியிருக்க ஏதாச்சும் டாபிக்ஸ்ல உங்களால பேச்சு போட்டியில பேசுற மாதிரி பேச முடியுமா?
தாராளமா. எங்க பிசியோதெரபிஸ்டோட உண்ணாவிரத மேடைகளை பேச அந்த மாதிரி பேசுவா.
பேசுங்க.
தமிழக இயன்முறை மருத்துவர்களே, நாம் பிசியோதெரபி துறை பிறந்த இடம் போர்க்களம். இரண்டாம் உலகப் போர் அன்றுதான் நம்மளுடைய பிசியோதெரபி துறை பிறந்தது. போர்க்களத்திலே பிறந்து போர்க்களத்தில் போர்ப்படை வீரர்களாக நாம் உரிமைக்காக நின்று கொண்டிருக்கின்றோம். நம்முடைய போர் முழக்கம் மத்திய அரசின் மாநில அரசின் செவிப்பறையை கிழித்து எறிய வேண்டும்.
ஆஹா, தண்ணி கூட கொண்டு வாங்கடா, உண்மையிலே அனல் பறக்குது, வேற லெவல் போங்க சார், கலக்கிட்டீங்க சார். அண்ட் நீங்க வந்து இப்ப என்னுடைய பேர் வந்து ஜாக்சன் துரை. ஸோ நீங்க ஏற்கனவே ஸ்கூல்ல எல்லாம் வந்து வீரபாண்டிய கட்டபொம்மன் வசனம் பேசியிருக்கீங்க. இப்ப நிஜமாவே உங்க முன்னாடி ஒரு ஜாக்சன் துரை இருக்கிறாரு, வீரபாண்டிய கட்டபொம்மன் வசனம் பேசுங்க.
Are you Veerapandi Kattabomman?
நீதான் ஜாக்சன் துரையோ?
ஏ வீரபாண்டி காட்பாம், நீ ரொம்ப ஓவரா பேசுற.
கொதிக்கிறது என் ரத்தம், துடிக்கிறது என் தசை, அடக்கு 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 என்கிறது என்னுடைய தாய் திருநாடு. மஞ்சள் அரிசி கொடுத்தாயா, நாற்று நட்டாயா, களை மறுத்தாயா, யாரிடம் கேட்கிறாய் வட்டி?
ஆஹா, இது ஆக்சுவலா தியேட்டர்ல பார்த்தா அப்படி சில்லறை செதற விட்டு மிரட்டி விட்டுருவாங்க. கலக்குறீங்க sir.
ஆமா சார், அதுக்குன்னா அதான் சார் முறையா வந்து இதுக்குன்னு பயிற்சி. இப்ப சினிமா அந்த லெவல்ல நம்ம பண்ணோம்னா இன்னும் பெரிய லெவல்ல நீ சொன்னா இதெல்லாம் ஸ்பாட்ல பண்ணிட்டு இருக்கோம்.
Okay okay, super super. And இப்போ ஒவ்வொரு நடிகர்களும் கொஞ்சம் வர்றாங்க அப்படின்னா அவங்களுக்கு டைட்டில் வச்சுப்பாங்க. இப்ப தளபதி விஜய் அப்படின்னு இருக்கும், சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் இருக்கும். நீங்க நடிக்க வந்துட்டீங்க, உங்களுடைய முதல் படம், உங்களுக்கான டைட்டில நீங்க என்ன வச்சுக்கணும்னு நினைப்பீங்க? ஏன்னா நெக்ஸ்ட் சூப்பர் ஸ்டார்லாம்
இப்ப லேட்டஸ்டா சார் நிறைய சென்னையில எல்லாத்துலயுமே நடிப்பு அரக்கன் தான் சொல்றாங்க.
ஓகே, மிரட்டி விடுங்க.
நடிப்பு அரக்கன் தான் போடுறாங்க. அப்புறம் சிவாஜின்னு அடுத்த நடிப்பு திலகமும் சொல்றாங்க. மக்கள் பொறுத்து என்ன பட்டம் கொடுத்தாலும் நம்ம ஏத்துக்கிறோம் சார்.
ஓகே, குட்டி நடிகர் திலகம்னு நினைச்சிருவோமா?
ஆ ஓகே சார், உங்க வாய் முகூர்த்தம் அந்த மாதிரி ஒரு பேர் பப்ளிசிட்டி ஆனாலும் சந்தோஷம் தான்.
சூப்பர். நிச்சயமா நிச்சயமா. உங்க டைம் கொடுத்து ரேடியோ சிட்டி ஸ்டுடியோஸ் வந்ததுக்கு மிக்க நன்றி சார்.
ரொம்ப நன்றி சார்.
அண்ட் நடிப்பு துறையில நீங்க பெருசா சாதிக்கணும். ஆல்சோ பாத்தீங்கன்னா உங்களுடைய பிசியோதெரபிலையும் நீங்க மிகப்பெரிய ஆளா வரணும்னு சொல்லி வாழ்த்துக்கள் தெரிவிக்கிறேன்.
ரொம்ப நன்றி சார். மதுரை ரேடியோ சிட்டி எஃப்எம்க்கு என்னோட மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
Thank you, thank you so much உங்க டைம்.
Thank you.
ரொம்ப நன்றி.
இதே மாதிரி இன்னும் நிறைய கண்டென்ட்டை என்ஜாய் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ரேடியோ சிட்டி தமிழ்.